எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
மற்ற பகுதிகளில் அமைத்திருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி நீண்ட நெடிய காலமாக மக்களோடு மக்களுடைய எண்ணங்களை ஏற்று, மக்களுடைய துயரங்களை பங்கு கொண்டு, மக்களுடைய பிரச்சனைகளை எதிர்நோக்கி மக்களுக்காகவே இயக்கத்தை நடத்தி மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கம் ஆட்சியில் முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் இருந்ததாக இருந்தால் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. குறிப்பாக கல்வி, எதிர்காலம் நன்றாக அமைய வேண்டும் என்று சொன்னால் கல்வி முக்கியம். அந்த கல்வியை இந்திய துணைக்கண்டத்திலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு கல்வியை சிறப்பாக கொடுத்த கட்சி, ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்று சொன்னால் இப்பொழுது பிளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு போட்டோம்னா அனைத்து இந்திய அளவுல சராசரியா நூறு பேர் பிளஸ் டூ படிக்கிறாங்க. இருபத்தி ஆறு மாணவ மாணவிகள் தான் போறாங்க. ஆனா தமிழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தால், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு அனைத்தும் கொடுத்ததால், எப்படி சட்டை கொடுத்து, புத்தகம் கொடுத்து, நோட்டு கொடுத்து, பேனா கொடுத்து, பென்சில் கொடுத்து, ரப்பர் கொடுத்து, சைக்கிள் கொடுத்து, லேப்டாப் கொடுத்த காரணத்தினால் இந்த மாநிலத்தில் மட்டும் பிளஸ் டூ முடித்து கல்லூரிக்கு செல்கிறார் என்று சொன்னால் ஐம்பத்தி நான்கு விழுக்காடு மாணவர்கள் கல்லூரிக்கு செல்லக்கூடிய நிலை இந்த தமிழகத்தில் இருக்கிறது. அதற்கு முக்கிய முதல் காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதை நாம் மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நம்முடைய மாவட்டத்தில், அது குறிப்பாக பருவூர் சட்டமன்ற தொகுதியில் அவர்கள் இங்கே சட்டமன்ற வேட்பாளராக நிற்கும் பொழுது உங்கள் அருளாலும் ஆசியாலும் உங்கள் உழைப்பால் வெற்றி பெற்று முதலமைச்சரான புரட்சித் தலைவி அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிறது. அந்த ஒருவரில் தொண்ணூத்தி ஒன்று வரை புரட்சித் தலைவி முதலமைச்சராக வரை உயர்கல்வி காலேஜ் போறாங்க. காலேஜ் வேணுமா வேணாமா? இதுக்கு முன்னாடி கருணாநிதி இருந்தா ஒரு பெண்கள் கலைக்கல்லூரியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கினார். அதோடு நிற்கிற பருவூருக்கு ஒரு பொறியியல் கல்லூரி கொடுத்தாங்க, அரசாங்க கலை பொறியியல் கல்லூரி. அதோடு இல்ல, பாலிடெக்னிக் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக பல வகை தொழில்நுட்ப கல்லூரி இங்கே பாரு பக்கமே இருக்கு. அந்த கல்லூரி கொடுத்த ஒரு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே மாதிரி நம்முடைய ஊத்தங்கரையில பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்தாங்க, ஒசூர்ல ஆர்ட்ஸ் காலேஜ் கொடுத்தாங்க, கெலமங்கலத்துல பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்தாங்க. நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடியார் ஒரே ஆண்டுல நம்முடைய தமிழகத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்து அதுல ஒரு கல்லூரி கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கொடுத்தாங்க. இப்படி படிக்கிற மாணவர்களுக்கு அனைத்து திட்டங்களையும் கொடுத்தது அதிமுக. இதை சொல்லுங்க.
இன்னைக்கு எவ்வளவு ஃபேக்டரி இருக்கு. இன்னைக்கு படிச்ச பிள்ளைங்க கிராமத்துல வீட்டுல சும்மா இருக்குதா? கம்பெனி பஸ் வந்து கூட்டு போகுது. அப்படி அந்த கம்பெனி பஸ் கூட்டு போறது ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது அம்மா. போச்சம்பள்ளியில ஷூ ஃபேக்டரி கொடுத்தாங்க, இருபதாயிரம் பெண்கள் வேலைக்கு போறாங்க. நம்ம எடப்பாடியார் ஓலா கம்பெனி போச்சம்பள்ளி கொடுத்தார், ஐயாயிரம் பேர் வேலை செய்றாங்க. எடப்பாடியார் இங்க டெல்டா கொடுத்தாங்க, ஐயாயிரம் பேர் வேலை செய்றாங்க. எடப்பாடியார் பக்கத்துல மயிலான் கம்பெனி வாங்கி கொடுத்தாங்க, அது ஆயிரம் பேர் வேலை செய்றாங்க. அதே மாதிரி டாடா எலக்ட்ரானிக்ஸ் அறுபதாயிரம் பெண் பிள்ளைகள் வேலை செய்றாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. கிட்டத்தட்ட நம்முடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் நான்கு ஆண்டு கால ஆட்சியில் நம்முடைய மாவட்டத்தில் மொத்தம் ஒரு லட்சம் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் எடப்பாடியார். இதையெல்லாம் சொல்லுவோம். இன்னைக்கு உங்களெல்லாம் நாம இதை மீட் பண்றோம்னா காரணம் இருக்கு. ஏற்கனவே நம்முடைய பொதுச் செயலாளர் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு கிளை ஏற்பாடு செய்து செய்ய செஞ்சுட்டாங்க. ஒன்பது பேர் கொடுத்துருக்கீங்க. அந்த ஒன்பது பேர்கிட்டயும் அந்த வாக்கு இன்று தமிழகத்தில் இந்த இரண்டு பெரும் கட்சிகளுக்கும் தலைமை பொறுப்பு வைத்திருக்கின்றவர்கள் அரசியல் வரலாறு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அவருடைய தந்தை முதலமைச்சராக இருந்தார். அடுத்ததாக இந்த இயக்கத்தினுடைய தலைவராக வளர்ந்து வந்திருந்தார். அவருடைய தந்தை முதலமைச்சராக இருந்த பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தார். இப்படி தன் தந்தையினுடைய ஆசியால் தலைமை பொறுப்பிற்கு வந்தவர் திரு ஸ்டாலின். ஆனால் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மை போல ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய பெற்றோர்கள் அரசியல் இல்லாதவர்கள், விவசாயிகள், அவ்வளவுதான். போன்றவர்களுடைய எடப்பாடியார் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு கட்சியை உருவாக்கிய பொழுது, ஆரம்பித்த பொழுது ஒரு மாணவனாக இயக்கத்தை தன்னை உட்படுத்திக் கொண்டவர். அன்றிலிருந்து கட்சியுடைய தலைமைக்கு விசுவாசமாக செயலாற்றி கிளைக்கழக செயலாளராக, ஒன்றிய கழக செயலாளராக, மாவட்ட கழக செயலாளராக, அதே போல அமைப்பு செயலாளராக, கொள்கை செயலாளராக இப்படி படிப்படியாக வளர்ந்து தலைவருடைய நல் ஆசை பெற்று விசுவாசத்தை கொடுத்து பொறுப்பிற்கு வந்தார். புரட்சித் தலைவி மறைவுக்கு பின்பாக அனைத்தும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏகோபித்த முறையில் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியை உருவாக்கியது. அப்படி கருணாநிதி வாரிசாக ஸ்டாலின் இருக்கிறார். இன்று நம்முடைய பொதுச் செயலாளர் தொண்டர்களுடைய வாரிசாக எடப்பாடியார் இருக்கிறார் என்பதை நினைவு.
இப்படி இருக்கின்ற இந்த சூழலில் இந்த தேர்தலில் திராவிட இயக்கத்தை யார் சந்திப்பது என்று கடுமையான போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் தேசிய கட்சிகளும் இதை ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லாமல் புதிய புதிய கட்சிகளை உருவாகின்றன. ஒரு மாய தோற்றத்தை முன்னிறுத்தி எப்படியாவது இந்த ஆட்சிக்கு வர வேண்டும் என்று வேகமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். மக்களையே சந்திக்காமல், மக்களோடு எந்த வகையான தொடர்பும் இல்லாமல், எந்த சூழ்நிலையிலும் மக்களுடைய கஷ்டங்களை துயரங்களை பகிர்ந்து கொள்ளாத நடிகராக இருந்தவர்களெல்லாம் இந்த ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இது ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நல்ல கட்டமைப்போடு இருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு குக்கிராமத்தில் கூட ஒரு கிளைக்கழகம் இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் கிளைக்கழகம் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக்.